திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி வந்து சாதிய முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேரை மாற்றிக்கிங்க.
ஓகே.
சாம சாமுக ஆஹா, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் ஆண்டு மாறி போச்சு.
திமுக கிடையாது.
selvaperunthagai பேசுகிற அளவுக்கு தகுதியான தலைவரா என்பதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். எந்த தொகுதியும் இல்லாத ஒரு தலைவர் selvaperunthagai வந்து சட்ரஸை திறந்தா என்ன, சட்ரஸ் உடஞ்சி போமா, இல்லை அணையை பேர்ந்துக்கிட்டு ஓடி போயிருமா? அவர் ஏன் என்ன வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கிறாரு, அவமானப்படுத்திக்கிட்டு ஏன் அங்கேயே இருக்கணும்?
கேள்வி. ம்.
ராகுல் காந்தி தயாராகிட்டார் விஜயோட கூட்டணி சேருவதற்கு.
ம்.
selvaperunthagai அதுக்குள்ளே தலைவர் பதவியை விட்டு தூக்கிடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா இவர் தான் திமுகவுடைய சொம்பு தூக்கி அவ்வளோ நாள் இருந்தார்ல. தண்ணீர் வந்து குளத்துல குடிக்கிறதுக்கு தான் தடை இருந்தது ஒரு காலத்தில்.
ம்.
தண்ணீர் திறப்பதற்கே இப்போ தடை இருக்குன்னு சொன்னால் பெரியார் இந்த மண்ணில் எதற்காக பிறந்தார் என்கிற கேள்வியை பெரியாருடைய பேரன்களுக்கு நான் வைக்கிறேன்.
ம். ம்.
அது நல்லவன் கைப்பட்டா தானே நல்லா விளையும்.
ம்.
நாதாரிகள் மலர்ந்து ஊனா எங்கே விளையும் இந்த நாட்டில்? சிங்காரச்சனைன்னு சொல்லி எத்தனை வருஷம் இருக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், ஸ்டாலின் அவர்கள் சென்னையினுடைய மேயராக இருக்கும்போது மாநகர தந்தைன்னு சொன்னாங்க. மா சுப்பிரமணியம் இருக்கும்போது கூட ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சிச்சு, மாநகர தந்தை மா சுப்பிரமணியன்னு சொல்கிறது கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஏன் மேயர் பிரியாவை வந்து மாநகர தாயின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ஆ.
ஏன்னு சொல்லுங்கள்.
ஏன்?
அது பறையச்சு இல்லை, பறைய விட்டு பிள்ளை இல்லை.
ம்.
இதுதான் இப்போ selvaperunthagai. பூசை இருக்குது. இவங்க தான் திராவிட ஆட்சி இல்லை, பெரியார் வழி வந்தவர்கள்ல, எதுக்கு பூசை? இல்லை அணை உடஞ்சிராமல் இருக்கவா? தண்ணியை திறந்து விடுறதில்ல பூசை. இப்போ தண்ணி வரும்போதே பூசை பண்ணியிருக்கலாம்ல. விவசாயத்தை பற்றி தெரியாத துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொண்ணை போயே வசைபாடுகிற அளவுக்கு இந்த தேசம் தள்ளப்பட்டிருக்கு. விவசாயத்தை பற்றி தெரியாதவங்கள்லாம் விவசாயத்தை பற்றி பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
ம்.
மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் வந்து எதிர்க்கட்சி எடப்பாடியார் வந்து களத்தில் இறங்கிட்டாருங்கிறதுக்காக கதறீங்க.
தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா? ஆகவே அடிக்கிற அடி கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம்,
இப்போ எங்கே போனார்
ம்.
இவர்? எங்கே இருக்கிறாரு?
செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
முதலீடு இருக்க போயிருக்காரு.
இந்த லட்சணத்தில் நமது வெளிநாட்டு
அப்போ அந்த ஆட்சியில் முதலீடு இருக்க போனால் கொள்ளையடிக்க நீங்கள் எதுக்காக போனீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பதற்காக பூஜைலாம் போட்டிருக்கிறாங்க. தொலைக்காட்சிகளில் செய்திகள்லாம் வெளியாகுது. அதிகாரிகள் எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவை, அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவை அழைக்காதது ஏன்று அவரே கேள்வி எழுப்பியிருக்காரு. அது இல்லாமல் அமைச்சரை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க? ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்கன்றதை தாண்டி ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காரு. அவருக்கு சாதி பார்த்து தான் அழைப்பு இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
நூறு சதவீதம் அதுதான்.
ம்.
முதல்ல பூசை இருக்குது. இவங்க தான் திராவிட ஆட்சி இல்லை, பெரியார் வழி வந்தவர்கள்ல, எதுக்கு பூசை?
ம். அது அதிகாரிகள் பண்றாங்க போல.
அணை இல்லை அணை உடஞ்சிராமல் இருக்கவா? ஆற்று நீர் அப்படியே பெட்ரோலாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகவா? பைத்தியக்காரங்க எவ்வளோ தூரம் அந்த நாட்டில் வாழ்கிறாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இதெல்லாம். தண்ணியை திறந்து விடுறதில்ல பூசை.
ம்.
இப்போ தண்ணி வரும்போதே பூசை பண்ணியிருக்கலாம்ல.
ஏன் அதை பண்ணலை? மழை பெஞ்சா செதற்கா உடச்சிருக்கலாம்ல. சரி, selvaperunthagai பேசுகிற அளவுக்கு தகுதியான தலைவரா என்பதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். ஒன்று,
ம்.
எந்த தொகுதியும் இல்லாத ஒரு தலைவர், தலைவர்னு சொல்கிறதே அபத்தமாக இருக்குது.
ஓகே.
திரும்பி பார்க்கணும் இன்னொரு விஷயத்தை, அவர் சார்ந்திருக்கிற சமூகம்.
ம்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் சமூக நீதி பேசுகிற தருதலைகள், அடாவடித்தனவாதிகள், அயோக்கியர்கள்.
யார் அப்படி இருக்கா?
கே என் நேரு என்ன சாதி? சாதிக்காக போய் பேசினவர் தான்.
ம்.
இந்த மதுரையில் ஒருத்தர் இருக்கிறாரே மூர்த்தின்னு, அவரும் ஜாதிக்காக போய் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைலாம் பேசினவர் தான். அப்படியே வந்தீங்கன்னா எ.வ. வேலு, அவர் தான் இப்போ திறந்து அந்த சட்டரை திறந்துருக்கிறாரு.
ம்.
கார் ஓட்டிக்கிட்டே வேகமாக அந்த சட்டரை திறந்து விவசாயிகளுக்கு தண்ணி கொடுத்தாரா? இல்லை, கடலில் போய் கலக்கிறதுக்கு திறந்து விட்டாங்க.
ஓகே.
சரி, ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் சாதி பேசாத அமைச்சர் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வட சென்னை மாவட்டத்தினுடைய முதலமைச்சர், ரவுடித்துறை அமைச்சர், அவர் ஒரு பக்கம். அப்படியே நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பேர் திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் சாதி வெறி பிடித்த பித்தர்களாக இருக்கிறார்கள், மனநோயாளிகளாக இருக்கிறார்கள். சொந்த தொகுதி செம்பரம்பாக்கத்துக்குள்ளே வருது, செல்வ பெருந்தகையினுடைய தொகுதி.
ம்.
இந்த தொகுதியில் வந்து அவர் முக்கியமான ஒரு நபர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரு பிரதிநிதி.
மக்கள் பிரதிநிதி.
அவரை மதிக்கலைன்னு சொன்னால், ஆமாம், திமுகவில் ஆராசாவே மதிக்கிறதுல அந்த கூட்டம், நான் சொன்ன கூட்டமெல்லாம்.
ஓகே.
இந்த அவர் துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரெல்லாம் வந்து யாரையுமே மதிக்க மாட்டார்.
ஆமா. ம். ம்.
சாதியத்தினுடைய உச்சத்தின் பிடியில் இருக்கிறாங்க அவங்கெல்லாம். இவங்களுக்கெல்லாம் தான் அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்குது திராவிட தேசியம் பேசுகிற அல்லது திராவிட மன்னனும் பேசுகிற பெரியார் வழி பேரன்கள் என்று சொல்லுகிற இவர்களெல்லாம் அவர்களை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் கபடதாரிகளை உருவாக்கி அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறது அன்றாட நாளில். தண்ணி திறக்கிறது, ஆமாம், தண்ணீர் வந்து குளத்துல குடிக்கிறதுக்கு தான் தடை இருந்தது ஒரு காலத்தில்.
ம். இப்ப தண்ணீர் திறப்பதற்கு
ஓட தண்ணீர் திறப்பதற்கே இப்போ தடை இருக்குன்னு சொன்னால் பெரியார் இந்த மண்ணில் எதற்காக பிறந்தார் என்கிற கேள்வியை பெரியாருடைய பேரன்களுக்கு நான் வைக்கிறேன்.
ம். ம். இல்ல, அ நீர்வளத்துறை அமைச்சர் இதற்கு என்ன சொல்றாருன்னா, இது சாதாரணமா திறந்து விடுறது தான். அதுக்கு ஒண்ணும் அந்த எம்எல்ஏ எல்லாம் தொறக்கணும் வர வைக்கணுன்ற அவசியம் இல்ல.
ம்
அதிகாரி ம்.
உங்களை ஏன் வர வச்சாங்க? சாதாரணமாக தண்ணி திறக்கிறதானே, இவர் ஏன் போய் திறக்கணும்? கடலுக்கு போகிற தண்ணி தானேங்க. மக்கள் பாதிப்படைந்து விடக்கூடாதுன்னா அதிகாரிகளே திறந்துட்டு போகிறான், நீங்கள் ஏன் போனீங்க?
ம்.
இன்னொன்று தெரியுமா, மேட்டூர் அணை திறந்தாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நெல்லுக்காக திறப்பாங்க.
ம்.
தெரியுமில்ல உங்களுக்கு? ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை அந்த காலகட்டங்களில் த பயிர்களுக்காக திறக்கும் போது என்ன செய்வாங்கன்னா மேலேருந்து பூவாக தூவி விடுவாங்க.
ஆமா.
பார்த்துருக்குறீங்களா?
ம்.
அதுக்கு வந்து உங்களை கூப்பிடலாம், பண்ணலாம், செய்யலாம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. ஏன்னா விவசாயத்துக்கு போகிற தண்ணி அது.
ஓகே.
அது நல்லவன் கைப்பட்டால் தானே நல்லா விளையும்.
ம்.
நாதாரிகள் மலர் தூவுனா எங்கே விளையும் இந்த நாட்டில்? அது ஒரு புறம் இருக்கட்டும். இது கடலில் போய் கலக்கிற தண்ணிக்கு அமைச்சர் தேவையில்லையே.
ஓகே.
சட்ரஸை திறந்து விட்டால் தண்ணி போய்கிட்டு இருக்கு அது பாட்டுக்கு கடலுக்கு. உங்களால் அவ்வளவுதான் கொள்ளளவு தேக்க முடியும்.
ம்.
வேறு அணை எதையும் நீங்கள் கட்ட மாட்டீங்க. ரெண்டாயிரம் கோடி வந்து இந்த வட சென்னையில் இருக்கிற ரவுடித்துறை அமைச்சர் வந்து இப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் அந்த டிஆர்ஆர்பி ராஜா இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இடத்த ஆட்டையை போட்டு கொள்ளையடிக்கிறதுக்கான வேலையை செஞ்சோம்னு சொல்லி செய்திகள் வருகுது. நம்ம இன்னும் போய் பார்க்கல அந்த இடத்த.
ம்.
பார்த்தோம்னா ஆதாரபூர்வமாக எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தி விட்டுறலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ இவங்க கொள்ளை அடிக்கிறதுலையே குறிக்கோளாக, ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாதம் தானே இருக்குது. இவங்க அதிகாரத்தை ருசிப்பது இதுதானே கடைசி தடவை. இதுக்கு மேலே அதிகாரத்தை சுவைப்பதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லாத தருதலைகள் தான் இவர்கள்.
ம்.
ஏன் இப்படிலாம் நான் சொல்கிறேன்னு சொன்னால், மூர்க்கத்தனமாக இந்த மக்களை முட்டாளாக்கி வைத்திருக்கிறார்கள். selvaperunthagai வந்து சட்ரஸை திறந்தா என்ன, சட்ரஸ் உடஞ்சி போமா, இல்லை அணையை பேர்ந்துக்கிட்டு ஓடி போயிருமா?
இல்ல அவரே கேட்கிறார், நான்லாம் தண்ணிய தொடக்கூடாதா?
ஆ அவர் ஏன் என்ன வெக்கப்பட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கிறாரு, அவமானப்படுத்திக்கிட்டு ஏன் அங்கேயே இருக்கணும்?
அப்படின்ற மாரிலாம் அவரும் கேள்வி. ம்.
ராகுல் காந்தி தயாராகிட்டார் விஜயோட கூட்டணி சேருவதற்கு. அடுத்த தலைமை அதுதான் அப்படிங்கிறத முடிவெடுத்துட்டாங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், selvaperunthagai அதுக்குள்ளே தலைவர் பதவியை விட்டு தூக்கிடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா இவர் தான் திமுகவுடைய சொம்பு தூக்கி அவ்வளோ நாள் இருந்தார்ல.
இல்லையே, அமைச்சரையே எது இது பண்ணி பேசியிருக்கார்ல. நம்ம அதையும் பார்க்கணும்ல.
ஏன் இல்லை நீங்கள் இவ்வளோ நாளாக அந்த திமுகவுக்கு தானே இவர் சொரிஞ்சுக்கிட்டு இருந்தார் எல்லாத்தையும்.
ம்.
இப்போ செல்வ பெருந்தகைக்கு ஏவாவேலு ஒரு இங்கே இருங்க, ஏவாவேலு சரிப்பா இதை போய் திறந்து திறக்கிறதுக்கு எம்எல்ஏவை கூப்பிடல, நீ போயிட்ட, சரி ஓகே ரொம்ப நல்லது.
ம்.
இப்போ அந்த அணை ஒன்று உடஞ்சிச்சுல்ல, உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா?
சொல்லுங்க என்ன?
ஏவாவேலு கட்டிய அணை.
அங்கு கண்காணிப்பு கேமரா மூலம் கண்காணிக்கப்படுகிற பாலத்தின் காலணிகள் அணிந்து செல்லக்கூடாது. பாலத்தின் கண்ணாடி மேல் அமரக்கூடாது. பாலத்தின் கைப்பிடி சுவரில் சாயக்கூடாது.
ஓகே,
மொத்தத்தில் இங்க நீங்க வரவே
எல்லாமே சரிஞ்சு அப்படியே ஆற்றுக்குள்ளே போயிடுச்சு.
இங்க வரவே
எத்தனை கோடி?
அங்கு கண்காணிப்பு கேமரா மூலம் கண்காணி.
கிட்ட முப்பது கோடிக்கு மேலே கட்டப்பட்ட ஒரு பாலம். அது மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லை, ஆற்றுல தண்ணிக்கு பயன்பாட்டுக்கு கட்டியிருக்காங்க, அடிச்சிட்டு போயிடுச்சு. ஏன் அந்த பாலத்தை போய் தாங்கி பிடிக்கிறதுக்காவது நீங்கள் ஓடி இருக்கலாம்ல, நீங்கள் கட்டின பாலம் தானே.
ம்.
மானங்கட்டவர்கள் இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருப்பதற்கு சான்று அடித்து செல்லப்பட்ட பாலம். சென்னைக்குள்ள என்னைக்கு பாலம் இடிஞ்சு விழுக போகுதுன்னு தெரியல, எந்த லெவலில் இருக்குன்னு தெரியல. அதெல்லாம் கண்காணிக்கணும், ஆய்வுக்கூறுகள் நடத்தணும் எல்லா பாலத்தையுமே. ஏன்னா மக்கள் கூடுகிற இடம், குழுமுகிற இடம், மக்கள் நடமாடுகிற இடம், இதெல்லாம் வந்து ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும் இந்த மழை காலத்துக்குள்ளேயே.
ம். ம். ம்.
அப்போ இன்றைக்கி சிங்கார சென்னைன்னு சொல்லி எத்தனை வருஷம் இருக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், ஸ்டாலின் அவர்கள் சென்னையினுடைய மேயராக இருக்கும்போது மாநகர தந்தைன்னு சொன்னாங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
மா சுப்பிரமணியம் இருக்கும்போது கூட ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சிச்சு, மாநகர தந்தை மா சுப்பிரமணியன்னு சொல்கிறது கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஏன் மேயர் பிரியாவை வந்து மாநகர தாயின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க தெரியுமா?
ம். ஏற்க மாட்றாங்களா? ஆ.
ஏன்னு சொல்லுங்கள்.
ஏன்?
அது பறையச்சு இல்லை, பறைய வீட்டு பிள்ளை இல்லை.
ம்.
இதுதான் இப்போ selvaperunthagai.
ஓகே.
நீங்கள் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும் எங்களுடைய அரசியலை. இப்போ அந்த அம்மா தங்கச்சி, நம்மளுக்கு தங்கச்சி, எல்லா இடத்துலையுமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் சாதி பெருமை பார்த்து தான் பேசுகிறார்கள். எல்லா இடத்துலையுமே, எல்லா சூழலிலும்.
ம்.
நீங்கள் தொகுதி ஒதுக்கீட்டில் மட்டும் கிடையாது. நான் கேட்குறேன், மானம் இருந்தால், சூடு இருந்தால், சொரணை இருந்தால், துப்பு இருந்தால் ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்டவனை போய் பொது தொகுதியில் நிறுத்தி பாருங்கள். இந்த சமூக நீதி பேசுகிற திமுக என்னைக்காவது நிப்பாட்டுமா? அதுக்கு அம்மையார் ஜெயலலிதாவை நான் தலைவணங்கிறேன்.
ம்.
ஏழுமலை என்கிற ஒரு பறையரை திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் பொது தொகுதியில் கொண்டே நிப்பாட்டி வெற்றி பெற வைத்த பெருமை அந்த அம்மையாருக்கு உண்டு. உங்களுக்கு இருக்க அந்த தெம்பும் திராணியும் தில்லு இருக்கா? ஆராசாவை பெரம்பலூரில் நிப்பாட்ட மாட்டீங்க, நீலகிரியில் எங்கே இருக்கிற தொகுதியில் கொண்டே நிப்பாட்டி அழகு வைப்பீங்க. சேட்டாக கேட்டால் சமூக நீதி பேசுவீங்க. இப்படிலாம் இருக்குது. அப்போ இன்றைக்கி selvaperunthagai மனது புண்பட்டிருக்குன்னா அந்த அமைச்சர் தனிப்பட்ட, இப்போ என்ன செல்வப்பெருந்தகைகிட்ட போய் நீங்கள் மைக் கட்டிட்டுங்களே, என்ன நம்ம சொல்லுவார்?
ம்.
அந்த அமைச்சர் தான் அப்படி இருக்கிறாருன்னு திருப்பியும் திமுகவுக்கு முட்டு கொடுப்பார். உங்களுக்கு புரியுதுங்களா என்னென்னு?
எல்லாருமே அப்படி இல்லன்னு சொல்றாருன்னு சொல்ல வரீங்க.
ஆ, மற்றவங்களாம் இல்லை, இவர் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லுவார்.
ஆ. ம்.
ஆனால் இங்கே நடக்கிற அந்த சமூக நீதி பிரச்சனைகளை இவங்க எடுத்து வைக்கிற அந்த முன்னேற்பாடுகள், இவங்க வைக்கிற அந்த கொள்கை பிரகடனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோமாளித்தனமாக இருக்கும்.
ம்.
ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கட்சி வந்து சாதிய முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேரை மாற்றிக்கிங்க.
ஓகே.
சாம சாமுகா.
திமுக கிடையாதா?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஆண்டு மாறி போச்சு. அது அறிஞர் அண்ணா காலத்திலேயே ஆண்டு மாறி ஓரளவுக்கு கலைஞர் கருணாநிதி கொஞ்சம் க அப்படி கைத்தாங்களாக பிடிச்சி பார்த்தாரு.
ம்.
அதுவும் வந்து அவரால் வெற்றி பெற முடியல. ஏன்னா இந்த மாதிரி மூத்த அமைச்சர்கள் அத்தனை பேருமே சாதிய மனோபாவம் மட்டுமல்ல, சாதிய மனநோயாளிகளாகவும் அவங்க இருக்கிறதுக்கான வெளிப்பாடு தான் selvaperunthagai புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது.
ம். இருக்கா.
நீங்கள் இன்னும் பாருங்கள், ஆண்டாண்டு காலமாக நீங்கள் வந்து திமுகவுக்குள்ள கொடிதோரணம் கட்டுறது ப பறையனாகவும் பல்லனாகவும் கீழே இருப்பான். ஆனால் அதை கட்ட வைத்து இரநூறுவா காசு கொடுக்குற ஊப்பிக்கள் பார்த்தீங்கன்னா ஆதிக்கவாதிகளாக இருப்பான்.
ம்.
இப்படித்தான் நீங்கள் ஒரு ஊர்னு இருந்தால் அந்த ஊருக்குள்ளே வந்து பூத்து எங்கே அமைப்பான்னா சாதிய தெருவில் தான் வைப்பான். ஆதிக்கவாதிகளின் தெருவில் தான் பூத்து வச்சுருப்பான். அது ஐநூறு குடும்பம் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் பக்கம் இருந்தாலும் அங்கே பூத்து அமைக்க மாட்டான். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. ஆக இன்னைக்கு திமுகவினுடைய உச்சக்கட்ட சாதிவெறி கும்பலின் ஒரு முகத்துவாரமாக நான் செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணீர் திறப்பை பார்க்கிறேன்.
ம்.
இது மட்டும் இல்லை, புறையோடி கிடக்கு சாதியம்.
ஓகே.
இவங்கெல்லாம் வந்து சும்மா அந்த என்ன இன் போடுறதுக்கு பதிலாக இரு போடணும்னு சொல்கிறாரு.
ம்.
தெரியுமா அது என்னன்னு? அவன் சொல்லக்கூடாது, அவன் தான் சொல்லணும்.
அவர். ம்.
ஸ்டாலின் அப்படின்னு சொன்னால் ஸ்டாலின் கிடையாது, ஸ்டார், ஸ்டார்லின், ஸ்டார்லிர் அப்படின்னு சொல்லணும்.
ம். ஸ்டார்ன்னு சொல்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னும்லாம் சேர்க்கக்கூடாதுங்க, சேர்த்துட்டா போச்சு.
ம். ம்.
பட் நல்ல திட்டங்கள் தான். எது? பறையர் பறையன், அம்பலகாரன் அம்பலகாரர், தேவர் தேவன் யாரும் சொல்லது சொன்னதே இல்லை.
ஓகே. ம்.
தேவர், மறவர்.
தேவ்.
அப்போ குறவர் உயர்ந்த ஜாதி தானே, ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க?
ம்.
இந்த இந்த முரண்பாடுகள் இருக்குல்ல, இது இந்த அவன் அவர் அப்படிங்கிற இந்த சொல்லாடலுக்குள்ள பெரிய விஷயம் அடங்கியிருக்கு. இது எல்லாமே வந்து எப்படின்னா தமிழுக்கு பல வார்த்தைகளை போட்டு அழகு பார்க்கலாம். அதைத்தான் திமுக இன்னைக்கு வரை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆக ஸ்டாலிர் அப்படிங்கிறத இனிமேல் பேர் மாற்றிடுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழுக்கு அந்த ஒரு பெயர் இருக்குது. உங்கள் பேர் தமிழ் பேர் இல்லை, அது வேறு.
ம். ம். புரட்சிகரமான பேரு.
அது ஒரு புரட்சியாளன் பேர்.
ம்.
புரட்சிகரமான பேருங்கிறத விட ஒரு புரட்சியாளனுடைய பேர்.
புரட்சியாளர்.
நான் அந்த புரட்சியாளன் பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் பன்னெண்டு மணி நேர வேலை திட்டத்தை கொண்டு வந்த மனிதர் தான் நீங்களும். அதை கடுமையாக எதிர்த்து அப்புறம் எட்டு மணி நேரமாக குறைச்ச வரலாறும் இந்த ஆட்சியில் தான் நடந்திருக்கு.
ம்.
எப்படி நகர்ந்து போனோம். இப்போ இந்த செம்பரம்பாக்கம் தண்ணியை திறந்துட்டாங்க, ஓடிக்கிட்டு இருக்கு, கடலுக்கு போயிட்டுருக்கு. செம்பரம்பாக்கத்துலேருந்து கடலுக்கு வர ஏதாவது ஒரு தடுப்பணை இருக்கா? ஏன் கட்டலை?
ம்.
எந்த ஆட்சியாளரும் கட்ட நினைக்காதனுடைய மர்மம் என்ன? சென்னை மக்கள் தண்ணி குடிச்சிருவான்னா சாக்கடை மட்டுமே நீ குடிக்கணும்டாங்கிற தத்துவமா? சிங்கார சென்னைன்னு சொல்லி முப்பது வருஷம் ஆச்சு, ஒன்றத்தையும் காணும். எத்தனை கோடி? நாலாயிரம் கோடியா? நக்கிக்கிட்டு போச்சா கடை ஆற்றுல? எங்கே திட்டம்? உங்களுக்கு காட்டுறேன், கண்கொள்ளாத காட்சிகள். வியாசர்பாடி பக்கம் போனீங்களா? போயிருக்கிறீங்களா?
ம்.
அதை விட என்ன தெளிவாக சொல்கிறேன்.
கண்ணகி நகர் சொல்றீங்களா?
கண்ணகி நகர்லேருந்து ஒரு குழந்தை பிறந்து வந்திருக்கு பாருங்க, கார்த்திகா. ஆ உலகம் பாராட்டுகிற உன்னத நேரத்தில் நாம் உரையாடிக்கிட்டு இருக்கிறோம் நினைக்கிறேன் கண்ணகி நகரை பற்றி. கூவத்தில் கடந்த என் கருப்பு மக்களை நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கே அப்பால் கொண்டே கண்ணகி நகருங்கிற பேரில் போட்டிங்கல்ல, இல்லை இனிமேல் கார்த்திகா நகர்னு பேரை மாற்றுங்க.
ம்.
அது கண்ணகி நகர் அல்ல. ஆக இந்த திருட்டு மாடல் ஆட்சியினுடைய அவலங்களை இன்றைக்கு இந்த மலை தோலுரித்து காட்டியிருக்கிறது, இந்த புயல் தோலுரித்திருக்கிறது.
ஓகே. இந்த ம், ம், ம். இந்த மழை நேரங்கள்லயும் கூட அ ஒரு பெண்மணிக்கும், உதயநிதிக்கும் இன்னைக்கு ஒரு வார்த்தை இதுவா இருக்கு. என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு பெண்மணி சொல்றாங்க, நெல் கொள்முதல் செஞ்சு வச்சிருக்கிறோம்.
ஆ
நெல் பயிர்கள்லாம் முளைச்சு போயிருச்சு அப்படின்றாங்க. அதுக்கு உதயநிதி என்ன சொல்றாரு?
ம் ம்
அறுவடையே செய்யாத இதுலருந்து எப்படி நெல் பயிர்கள் வரும்? அப்படின்ற மாரி உதயநிதி சொல்றாரு.
ம் ம்
அ இத நம்ம எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
சரி, இந்த காட்டுறேன், ஒவ்வொன்றா காட்டுறேன்.
எத காட்ட போறீங்க?
என்ன இல்லை இல்லை இந்த இந்த அப்போ தானே உங்களுக்கும் தெரியும் என்னங்கிறது.
ரீபோஸ்ட் பண்ணத காட்ட போறீங்களா?
இந்த நாடு நாடா இல்லை என்னங்கிறது வந்து தெரியணும்ல.
எந்த கொம்போ குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது.
நல்லா இருக்குல்ல? இதெல்லாம் காட்டாமல் கடந்து போயிட்டோம்னா நாட்டில் நம்மளாம் பேசுகிறதுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
ஒன்று,
முப்பது வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும்.
ரெண்டு,
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும்.
மூணு,
அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும்.
நாலு,
சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும்.
அஞ்சு,
போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும்.
ஆறு,
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
ஏழு,
கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது.
எட்டு.
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமை
லிஸ்ட் போயிட்டே இருக்கே.
இது ஏன் இந்த பிராடு?
ம்.
நீங்கள் சொல்கிறது ஒன்று, நடத்துகிறது ஒன்று. இதை நம்ம சுட்டி காட்டுறோம்னு சொன்னால் எதுக்காக? மக்கள் பணி செய்ய வந்துட்டு ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்கன்னு தான் நம்ம கேட்குறோம்.
ம், ம்.
நீங்கள் சொன்னதை செய்யுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அடுத்து பாருங்கள்,
நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்துச்சுன்னா நூறு சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து நான் நீட் தேர்வை அடியோடு ஒழிச்சு கட்டுவேன்.
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல.
அப்பாவும் மகனும் பேசுகிறது முடியலை.
நீட் தேர்வை ரத்து செய்ய
இப்போ இது இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா நம்மளாம் முட்டாள்கள்னு நினச்சிட்டாங்களா என்ன? நிறைய நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன்.
அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் இருக்கும்.
கைதட்டுறாங்க. அடுத்த ஆண்டு முடிகிறதுக்குள்ள எப்போ ஆட்சி அமையிறதுக்கு முன்னாடி பூரண மதுவிலக்கு வந்துருச்சா?
நிச்சயமா உறுதியா சொல்றேன். அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில்
காந்தி ஜெயந்தி எத்தனை காந்தி ஜெயந்தி போயிடுச்சு? அடுத்து
இந்த லட்சணத்துல இப்போது வெளிநாட்டு எதற்கு முதலீடு?
அன்னைக்கு
தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா?
வந்துச்சு சந்தேகம்,
ஆகவே அடிக்கிற அடி கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
செய்வாங்க.
இந்த லட்சணத்துல இப்போது வெளிநாட்டு எதற்கு முதலீடு? தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா? ஆகவே அடிக்கிற அடி கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
இப்போ எங்கே போனார் இவர்? எங்கே இருக்கிறாரு?
முதலீடு இருக்க போயிருக்காரு.
இந்த லட்சணத்துல இப்போது வெளிநாட்டு
அப்போ அந்த ஆட்சியில் முதலீடு இருக்க போனால் கொள்ளையடிக்க நீங்கள் எதுக்காக போனீங்க? கேள்வி இருக்கா இல்லையா? அடுத்து
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல. நாங்க மறுக்கலையே, நல்லா கவனிங்க, இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க?
புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறையும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல.
அங்கே மோதல்.
ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை.
தோழர், அந்த விவசாய பெண்மணி அந்த அளவுக்கு அப்படி பேசியிருக்காங்க. அதை அந்த பார்த்துருப்பீங்க.
ஆ அதாவது இந்த வந்துட்டேன் அதுக்கு.
ஆ.
இது பேர் என்னங்க? அவல் இடிக்கிறதுக்கா? அவல் எதுலேருந்து செய்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? விளைந்த முற்ப அந்த நெற்பயிர்கள் இருக்குல்ல, குருவிட்டிருக்கிற முற்ப அந்த நெல் பயிர்கள், அந்த நெற்பயிர்களை எடுத்து காய வச்சு மண் சட்டியில் போட்டு அதை வறுத்து அதை சுட சுட போட்டு இடிக்கணும்.
ம். ஓகே.
த உமி தனியாகவும் அரிசி தனியாகவும் ஒதுங்கும். அந்த விளைபயிரில் இருந்தது, அந்த முளைப்பயிரில் இருந்து தான் வந்து அதை எடுக்கிறாங்க. அப்போ இந்த நெல் இப்படி முளைச்சிருக்குல்ல, அவல் இடிக்கிறதுக்காக இந்த அரசு வந்து திட்டம் போட்டிருக்கான்னு நான் கேள்வி கேட்குறேன்.
இல்ல, இந்த அளவுக்கு காட்சிகள்லாம் இருக்குது. ஆனா ஏன் மறுக்குது அரசு?
ம் பொய்முகம் தோலுரித்து காட்டப்பட்டிருக்கிறது.
ம், ம்.
இவர்கள் ஆட்சியினுடைய லட்சணம் அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தெரியுமா உங்களுக்கு? இருபதாயிரம் நெல் மூட்டைகள் முளைத்திருக்கிறது. அது என்னன்னா உங்களுக்கு சொல்கிறேன், அறுவடை பண்ணுறவர் அந்த பயிரை பாதுகாக்கிற முறை. நான் சவால் விடுறேங்க மு க ஸ்டாலின் அவர்களுக்கு. அவர் நெல் பயிர் ப பயிர்னு சொல்ல போகிறாரா இதுன்னு சொல்ல போகிறான்னு இல்லை, நெல் மரம் அவர் பாணியில்.
ம்.
மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களே, நெல் மரம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் பாணியில் எங்களுக்கு அது நெற்பயிர்.
ஓகே.
உங்கள் நெல் மரம் எத்தனை நாள் முதல்ல தண்ணியில் பாவணும், தண்ணியில் பாவுறதுக்கு முன்னாடி ஒன்றரை நாள் தண்ணிக்குள்ளே ஊற வைக்கணும். முளைப்பயிர் வெளியில் வந்ததுக்கு பிறகு ஏறு ஊட்டி சமப்படுத்தி அதில் வந்து காவா பிடிக்கணும், தண்ணி போகிறதுக்கான காவா பிடிக்கணும். மூணு அடிக்கு ஒரு கால் பதித்து முழங்கால் நீளுகிற அளவிற்கு வித விதைச்சு அந்த பயிரை உருவாக்கணும். பதினெட்டாவது நாள் நல்லா வளர்ந்துடும், இருபத்தி எட்டாவது நாள் பறிச்சிடணும். நாற்று முடி கட்ட தெரியுமா? அப்படின்னா என்னதான் என்னன்னாவது தெரியுமா? பயிரை எடுத்து பயிரை கட்டுவது.
ம்.
நீங்கள் பார்த்துருக்குறீங்களா அதெல்லாம்? சில இடங்களில் வைக்கோல் போட்டு கட்டுவாங்க. நீங்கள் பொன்னி நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன்னி அந்த நாற்றெல்லாம் வந்து கையால் அந்த நாற்றையே எடுத்து முடிச்சு போட்டு அப்படி தூக்கி வீசணும். மூன்று அடிக்கு ஒரு நாற்று தூக்கி வீசணும், தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? முப்பதாவது நாள் நட்டாகணும், அது தெரியுமா? நடும்போது அடி உரம் போடணும், அதுவாவது தெரியுமா?
இருபத்தி மூன்றாவது நாள் களை எடுக்கணும். அதுவாவது தெரியுமா? ஊடு பயிர் களை எடுக்கணும். நடுகிற போதே வரப்பை சுற்றி என்ன செய்வாங்க தெரியுமா? பூச்சி இனங்களை அழிப்பதற்காக தட்டைப்பயிரும் உங்கள் பாசையில் காராமணி செடியும் பாசிப்பருப்பு செடியும் சுற்றி வர நடணும்.
ம்.
அது தெரியுமா? சூரியகாந்தி பூ ஆங்காங்கே நட்டு அழகு பார்க்கலாம். அந்த பூச்சியெல்லாம் அதில் போய் உட்காந்து செத்து போகும் தெரியுமா? இந்த அறிவியல் முறை உங்களுக்கு என்னைக்காவது தெரியுமா விவசாயத்தை பற்றி? சொல்லுங்கள்.
இதெல்லாம் எதுவுமே தெரியாம அந்த பெண்மணி மேல குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அதுதான் நான் இப்போ கேட்குறேன்.
ஆ. ம்.
ஏன் விவசாயத்தை பற்றி எதுவுமே தெரியாது.
ஆ.
கடலை போடணுங்க. ஏற்க அதாவது நெல்லில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று தனி நாற்று பாவணும், இல்லை தரிசு நாற்று பாவணும். ரெண்டு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? தரிசு நாற்று பாவணும்னா பதினெட்டாவது நாள் அது பொழைச்சி கொஞ்சம் பெருசாக வரும்போது அந்த ஊடு பயிரை எடுத்து ஆங்காங்கே களைகள் இல்லாத இடத்துல, பொட்டலாக கிடக்கிற இடத்துல அதை இட்டு நடணும்
ம்.
தெரியுமா? அது மூ மூ மூணு வழி தொழில் நடக்கணும். அப்படின்னா என்ன? ஏர் பிடிச்சி உழுகிற போது மூணு அடி அடிக்கணும், மண்ணை குழப்பணும். உழுதுகிட்டே போகும்போது காலாலே தேய்ச்சிக்கிட்டு போகணும். அந்த பக்குவம் உங்களுக்கு தெரியுமா? சமப்படுத்திகிட்டே போகணும். பின்னாடி உழுதுட்டு போகிறவன் நடந்து போகிறதில்ல, காலால் சமப்படுத்தி அந்த நடவை நடணும்.
ம். ம்.
கடலை தெரியுமா? கடலை, வேர்க்கடலை பாத்தி போட்டு வேர்க்கடலை நடுறதும் உண்டு களைக்கோட்டை வச்சு.
ஆமா.
அது இல்லாமல் ஏர் நிலக்கடலை போடுவாங்க தெரியுமா? அதெல்லாம் ஊடு பயிராக தட்டைப்பயிறு, காராமணி உங்கள் பாசையில், பாசிப்பயிறு, உளுந்தஞ்செடி, இதெல்லாம் ஊடு பயிராக போடுவாங்க வரப்புகளில், பாத்தியில். விவசாயத்தை பற்றி தெரியாத துணை முதலமைச்சர் அவர்கள் ஒரு பொண்ணை போயே வசைபாடுகிற அளவுக்கு இந்த தேசம் தள்ளப்பட்டிருக்கு.
ம்.
விவசாயத்தை பற்றி தெரியாதவங்கெல்லாம் விவசாயத்தை பற்றி பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். வேணா வாங்க, நீங்கள் நானும் ஏர் பிடிச்சி பார்ப்போம். இது ஏர் பிடிச்ச கை தெரியுமா? இன்றைக்கும் காய்ப்புகள் இருக்கும் தெரியுதா?
ம்.
மண்வெட்டி பிடிச்ச கை இது தெரியுதா? காய்ச்சிருக்கும் எனக்கு எல்லா இடத்துலையும் இன்றைக்கும். ஆக இந்த தேசம் யாரை நோக்கி பயணித்துக் கொண்டு? இப்போ ஒரு மீம்ஸ் பார்த்தேன். ஏண்டா மலைக்கு கூட ஒதுங்காத மந்திரியெல்லாம் அமைச்சர்களாக இருக்கான், பள்ளிக்கூடத்தில் படிக்காதவன். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அப்போ இவங்கள்ட்ட நாடு கொடுத்தா இந்த தேசம் எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நீங்கள். ஆக இன்றைக்கு நெற்பயிர்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரம் மூட்டைகள் அவளுக்காக காத்திருக்கிறது, அவள் இடிப்பதற்காக காத்திருக்கிறது.
ம்.
யாரை நீங்கள் ஏமாத்துறீங்க? நீங்கள் தமிழ்நாட்டில் நான் கேட்குறேன், சமாதியில் கட்டி வச்சுக்கிறீங்களே கடற்கரையில் இத்தனாயிரம் கோடி இத்தனை கோடின்னு, வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஏறு உழவன் மூணு மாதம் அதை உருவாக்கி உருவாக்கி கருது அறுக்கிறது இருக்குல்ல, இடுப்பொடிந்து. இப்போல்லாம் மிஷின் வந்திருக்கு. இப்போ அதை விட இன்னொன்று தினுசு வந்திருக்கு. என்ன தெரியுமா? வட இந்தியர்களை இறக்கி விட்டு கருது இருக்க விட்றான்.
ம்.
வட இந்தியர்களை இறக்கி விட்டு நடவு நடுறான். தமிழ்நாட்டில் வந்துருச்சு அந்த கலாச்சாரம். நாங்கள்லாம் குனிஞ்சு நிமிர்ந்தோம்னா அரி வரிசையை போடும் பொழுது நூறு அரி போட்டுட்டு நிமிருவோம் தெரியுமா? அது அரினா என்னன்னு தெரியுமா?
பிடிச்சி அடிக்கிறது தெரியுமா? அதை அடிச்சுவிட்டு வீசும் பொழுது மாடு சுற்றி வரும். பிணை அடித்தல்னு பேர். அந்த பிணை அடிக்கிற போது மாடு தின்னுக்கிட்டே பிணை அடிக்கும். வைக்கோலுடைய நடுமா கடைசி மாடு இருக்குல்ல, அது ஒரு இடத்துல தான் சுற்றும்.
ம்.
லாஸ்ட் மாடு எங்கும் சுற்றி வரும். அந்த கடைசி மாடு வைக்கோல் வந்து காலில் பின்னிடக்கூடாது, பார்த்து ஓட்டணும். அதை தின்னுக்கிட்டே இருக்கும்போது ஒரு பக்கம் சாணி வேணும் வைக்கோலில். சாணி போடாமல் இருக்கிறதுக்கு அந்த வைக்கோல் எடுத்து அதனுடைய அந்த சாணம் வர்ற இடத்துல வாளுக்கு கீழே இப்படி வச்சு சாணத்தை பிடிச்சி அப்படி தூக்கி வீசணும். தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? யார்கிட்ட விவசாயத்தை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க? ஆ, விவசாயிகள்கிட்ட நீங்கள் விவசாயத்தை பற்றி பேசுவீங்களா?
ம்.
ஆக உங்கள் பாணியில் நெல் மரம் என்பது வேறு, எங்கள் பாணியில் நெல் பயிர் என்பது வேறு. ஆக இந்த சமகாலங்களில் உங்களுக்கு தெரியுமா, மாட்டு சிறுநீரகத்தை வச்சு மருந்தடிக்கிற முறை தெரியுமா? புலாவஞ்செடியை வச்சு ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை சாறு எடுத்து அதை எடுத்து இயற்கை வேளாண்மை பண்ணணும். அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? இயற்கை வேளாண்மைனா என்ன? தானாக விளையிறது இல்லை. உங்கள் பாசையில் அது இயற்கை வேளாண்மைனா தானாக விளைஞ்ச பயிர்னு நினைப்பிய. எங்கள் பாசையில் இயற்கை விவசாயம் என்பது ஆங்கில மருந்துகளை கொண்டு விஷத்தன்மை கொண்ட மருந்துகளை அடித்து உருவாக்குகிற பயிர் முறை அல்ல, சாணத்திலேயே உருவாக்கப்படுகிற இயற்கை விவசாய முறைகள்.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க துணை முதலமைச்சர் அவர்களே.
துணை முதலமைச்சரோட பதிவு பார்த்துருந்தீங்களா இன்ஸ்டாகிராமில்?
பார்த்தேன் பார்த்தேன்.
ம்.
அதாவது என்னத்தை இதெல்லாம் சொல்லி முடிக்கிறதுன்னு தெரியல, நிறைய நே பேச வேண்டியது இருக்குது அந்த விஷயமெல்லாம்.
ம்.
மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் வந்து எதிர்க்கட்சி எடப்பாடியார் வந்து களத்தில் இறங்கிட்டாருங்கிறதுக்காக கதறீங்க இல்லை? அவர் ஆல்ரெடி விவசாயி, நம்மளுக்கெல்லாம் உல அது உலகத்துக்கே தெரியும்.
ம்.
எடப்பாடியார் வந்து விவசாயி என்பது உலகத்துக்கே தெரியும். அவர் போய் அந்த அள்ளுற விதம் இருக்குல்ல, அந்த நெல்லை அள்ளுற விதமே அது ஒரு தண்ணீர். நீங்கள் எப்படி தெரியுமா அள்ளுவீங்க? இடுப்பு குனியாமல் கால் வளையாமல் போர் குமிச்சிருக்கிற உச்சந்தலையில் அந்த மண்ணை அந்த அந்த பை அந்த நெல்லை எடுத்து அப்படி பார்ப்பீங்க. அடியில் கிடக்கிற நெற் நெல்லை எடுத்து பார்க்கும்போது தான் அதனுடைய வலி என்னன்னு தெரியும். மூணு மாதமாக கஷ்டப்பட்டு க இன்னொன்று தெரியுமா, நெற்பயிர் முளைச்சி வந்ததில்ல பால் நெல் உருவாகும். அந்த இடத்துல பதப்படுத்தணும் பயிரை. பூச்சி விட்டு பூச்சி விட்டு வந்துடும், கருக்காயாக போயிடும். கருக்காய்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? தெரியாதுல்ல. நெல்லுக்குள்ளே அரிசி இல்லைன்னா அதுக்கு பேர் கருக்காய். துணை முதலமைச்சருக்கு சொல்லுங்கள் போய். அதுக்கு பேர் பல இடங்களில் பேர் இருக்குது, பதறுகள்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் கருக்கை. அது எதுக்கு பயன்படும் தெரியுமா? தவிடு அரைக்கிறதுக்கு தான் பயன்படும். மாட்டுக்கு மட்டும்தான் பயன்படும். ஆடு மாடுகளுக்கு அதை தவிடாக கொண்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் ஒரு சத்தும் இருக்காது, உம்மி தான் இருக்கும்.
ம்.
ஆக இந்த பக்குவமெல்லாம் தெரிந்தவர்கள் தான் விவசாயத்தை பற்றி யோசிக்க முடியும், விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். தேவையில்லாமல் வாயை விட்டு உளறி கொட்டி எங்கள் விவசாயிகளை அவமானப்படுத்தாதீங்க, அதையும் சொல்லிடுறேன். அவனுடைய உழைப்பு சாதாரணமானதல்ல. நீங்கள் மாட மாளிகையில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டு ஆட்டிக்கிட்டு திம்பிங்க. எங்கள் உழவர்கள் அப்படி அல்ல. முப்போகம் விளையும்னு சொல்கிறது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? நிலத்தை ஆற போடுற விஷயம் தெரியுமா? விழா போடுவதற்கு தெரியுமா? சகதியில் விவசாயத்தை பற்றி நன்கு தெரிந்தவர்கள் விவசாயத்துறை அமைச்சராக இந்த நாட்டில் வர வேண்டும். காலையில் நடவுக்கு போகிற பெண்கள், இன்றைக்கி எங்கள் ஊரில், நான் எங்கள் ஊரில் இருந்து தான் வர்றேன், சாலை மார்க்கமாக இருக்கிற வயற்காடுகளில் பெண்கள் நடுகிற போது ஏ செம்ப நாத்து சர காத்து அங்கே பாடும்போதே ரோட்டில் ஒரு நெல் அப்படி அந்த குடுமி நட்டு துணி விரித்து அதில் வச்சுருப்பாங்க. எதுக்கு தெரியுமா? போகிறவங்கெல்லாம் அந்த பாட்டை கேட்டுட்டு தன்னை நானே தானே தானே அப்படிங்கும்போது அந்த நெல்லுக்கிட்ட சாலையில் போகிறவங்கெல்லாம் காசு போட்டுட்டு போவாங்க. எதுக்குன்னு தெரியுமா? காலையிலேருந்து சாயங்காலம் வர இடுப்பு ஒடிஞ்சு கஷ்டப்பட்டு கூனி குறுகி அந்த நாற்றை நட்டு எந்திரிக்கிற போது ஒரு சோர்வு வருகிற போது அந்த காசை எடுத்து தேநீர் வாங்கிக்கிட்டு வடை வாங்கிட்டு வாங்கய்யா, நாங்கள் சாப்பிட்டுட்டு திருப்பி வேலை செய்வதற்கு. இதுதான் தமிழருடைய பாரம்பரிய பக்குவம். இதெல்லாம் துணை முதலமைச்சருக்கு தெரியுமா? யார்கிட்ட விளாட்றீங்க நீங்கள்? த விவசாயிகளை கொச்சப்படுத்துவீங்களா? நீங்கள் கேவலப்படுத்துவீங்களா? நல்லதில்லை.
பல ஆழமான கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.